நான் வசதியா இருக்கும்போது வந்து வந்து உதவி செஞ்சேன், இப்ப கஷ்டம்னு சொல்லி கடன் கேட்கிறேன், பதில் கூட சொல்ல மாட்டேங்கிறேன். அல்லாஹ் கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்கு தானே உதவ சொல்றான். பணம் அதிகரித்தா குணங்கள் மாறுமா? நான் வாங்கிட்டு போறதுக்கு வரல, இதை சொல்லிட்டு போக தான் வந்தேன். எங்க அக்கா பேசிட்டு போறத பத்தி அப்பா, இவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தா நமக்கு யாரு தருவா? உதவி செஞ்சாதான் நம்ம நல்லவங்களாக்கு. கண்டிப்பா இதுதான் உண்மை. உதவி செய்றவங்க அல்லா இடத்தில் சிறந்தவர்கள். என்ன சொல்ற? கொடுத்துக்கிட்டே இருந்தா நமக்கு யார் தருவான்னு சொல்றீங்களே, அல்லாஹ் தான் தருவான். ஒருவர் தன் கூட பிறந்த உறவிற்கு உதவி செய்து கொண்டிருக்கும் வரை அந்த அடியாருக்கு அல்லாஹ் உதவி செய்து கொண்டிருக்கிறான். என்னப்பா சொல்ற? அப்படியா? வசதி அதிகரிக்கவும் உதவவே மனசு வரமாட்டேங்குதுப்பா. உலக வசதிகளைனா அடைந்து உலகத்திற்கு முன்னாடி வசதியா வாழ்ந்து காட்டணும் தான்ப்பா தோணுது. அல்லாஹ்விடம் உங்களுக்கு கிடைக்கவிருப்பதை நீங்கள் அறிந்திருந்தால் உங்கள் ஏழ்மை அதிகரிக்க வேண்டும் என்றுதான் நீங்கள் விரும்புவீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க.